Praise the Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையில எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு பரிசுத்த ஓய்வு நாள், அதுவும் மாதத்தின் முதல் நாள். இந்த நாளில் கர்த்தரை நிச்சயமாக நீங்கள் எல்லாம் கனப்படுத்திருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேங்க. கடந்த மாதம் முழுவதும் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் கண்மணி போல பாதுகாத்தார் இல்லையா? நம்ம போக்கில வரத்தெல்லாம் கூட இருந்தார், நம்ம தேவைகளை சந்திச்சார். அந்த தேவனுக்கு நம்ம உண்மையாக இருக்கணுங்க. நம்ம வேற எப்படிங்க உண்மையை காட்ட முடியும்? எப்படிங்க நம்ம அவரை கனப்படுத்த முடியும்? அவரை தேடுறது நிமித்தம் தாங்க. பாருங்க, எங்களுடைய சபைக்கு, எங்கள் ரேகோபோத் நியூ லைஃப் மினிஸ்ட்ரிக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடுமா. ஆமாங்க, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை பார்த்தீங்களா? நம்ம இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் பெற்றுக்கொள்ளணும்னா நாம என்னங்க கர்த்தருக்கு செய்யணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வசனம் சொல்லுது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. கர்த்தரை கனம் பண்றவங்களுக்கு தாங்க இந்த ஆசீர்வாதம் வருது. ஆமாங்க, கர்த்தரை நம்ம கனப்படுத்த படுத்த நம்ம வாழ்க்கையில எவ்வளோ ஆசீர்வாதங்கள்ன்றத நம்ம பெற்றுக்கொண்டவங்களுக்கு தெரியும் இல்லையா? கர்த்தருக்கு நம்ம கொடுக்குற ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும், கர்த்தரை நம்ம தேடுற ஒவ்வொரு நேரமாக இருக்கட்டும், அது ரொம்ப விலையேற பெற்றதுங்க. அதை ருசி பார்த்தவங்களுக்கு மட்டும்தாங்க அதோடைய அருமை தெரியும். நம்ம மனுஷனை திருப்திப்படுத்தும் முறையா என்னென்னவோ செய்து அவங்கள திருப்திப்படுத்துகிறோம் இல்லையா? ஏதாவது ஒன்று செஞ்சால் அவங்கக்கிட்டேருந்து நமக்கு ஒரு தயவு கிடைக்குமான்னு சொல்லி நம்ம எவ்வளோ ஏங்குற இந்த உலகத்தில் கர்த்தருக்கு செய்ய வேண்டிய கணத்தை நம்ம செஞ்சுட்டோம்னா போதும், நம்ம வாழ்க்கையில எதுக்காகலாம் அலைஞ்சு தேடி ஓடுறோமோ அதெல்லாம் தானாகவே நமக்கு வருங்க. அதனை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்க, அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்படின்னா என்னன்னா, நீங்க எதுக்கெல்லாம் தேடி ஓடுறீங்களோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு அப்படியே கொடுக்கப்படும்னு சொல்றாருங்க. ஏழை விதவை ஒருத்தி இருந்தா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், எலியா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலத்துல அவ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஊர்ல சரியான பஞ்சங்க. பஞ்சம் இருக்கிற அந்த இடத்துல அவ நம்ம இதுக்கப்புறம் வாழ முடியாது, நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறது கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும் இருக்குது, அதில் நம்ம ஒரு அடையை பண்ணி நான் ஒன்றும் பிள்ளை ஒன்றும் சாப்பிட்டு நம்ம செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவள் டிசைட் பண்ணுறா. பாருங்க, அந்த வீட்டுக்கு கர்த்தர் எலியா தீர்க்கதரிசி அனுப்புறார். அவளுக்கு தெரியாது அவர் எதுக்காக வராருன்னு. ஆனால் வந்த உடனே அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறா. அவர் சொல்கிறார், எனக்கு முதல்ல போய் எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறமும் போய் ஒரு அடையை எனக்காக முதல்ல செஞ்சு எடுத்துட்டு வான்றார். அவ எதுவுமே மாறுதரமாக பேசாம அவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறாங்க. பாருங்க, அதுக்கப்புறம் அவ எடுக்க எடுக்க மாவும் எண்ணெயும் குறையாம அவங்க வீட்டில் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்குறார். இதெல்லாம் எப்படி கிடைக்குது தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறதுனால தாங்க. கீழ்ப்படிதலால நம்மளுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. கர்த்தரை கனம் பண்றதுனால இன்னும் பல ஆசீர்வாதங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? பாருங்க, அவ சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தம் அவ வாழ்க்கையில அவ மட்டும் இல்லைங்க, அவங்க வீட்டார் அனைவரும் அநேக நாள் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில வேணும். ஏன்னா குறை இல்லாத வாழ்க்கையே இல்லைங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே குறைவு இருக்கு இல்லைங்களா? ஆண்டவர் போன கல்யாணத்திலே திராட்சரசம் குறைவுபட்டது. ஆனா ஆண்டவர்கிட்ட அதை சொன்ன உடனே என்ன பண்றாரு, ஆண்டவர் அந்த திராட்சை ரசத்தை உண்டாக்குறதுக்கு அப்புறமா அதை குடிச்சவங்களாம் சொல்கிறாங்க, இதை எங்கே வச்சுருந்தீங்க இவ்வளோ நேரம், இது இவ்வளோ ருசியாக இருக்கே. ஆண்டவர் தயார் பண்ணது என்ன நான் ரொம்ப டேஸ்ட் இல்லாமல் இருக்குமான்னுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, அதை டேஸ்ட் பண்ணுறாங்க. ஆண்டவர் நமக்கு எது கொடுத்தாலும் ரொம்ப ஸ்பெஷலாக தருவார். அது நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் இந்த வார்த்தையை விசுவாசிங்க. உங்கள் வாழ்க்கையில நிறைய குறைவுகள் இருக்கலாம், நிறைய தேவைகள் மத்தியில் நீங்கள் இருக்கலாம், நிறைய ஆசீர்வாதங்களுக்காக நீங்கள் காத்திருக்கலாம். இந்த வருஷம் கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற இந்த வாக்குத்தத்தம் பாருங்கள். இந்த வருஷம் சபைக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு கர்த்தர். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்னால நம்மளை நிரப்புவேன்னு சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அந்த ஆசீர்வாதங்களால் நிச்சயமாக உங்களை நிரப்புவார். எல்லாருடைய சபையிலையும் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்துருப்பார் இல்லைங்களா? கண்டிப்பாக உங்களுக்கும் கொடுத்துருப்பார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது மறு உத்தரவு கொடுப்பேன்னு சொல்லி எங்களுக்கு எங்கள் சபைக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். எல்லா சபையிலையும் ஒவ்வொரு வாக்குத்தத்தம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தம் உங்கள் ஆலைகளில் திராட்சை ரசம் நிரம்புங்க. ஆமாங்க, கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதங்களை வேறு எந்த மனுஷனாலையும் தடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கே கொடுப்பார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.